இப்போ என்ன கதை பார்க்க போறோம்னா படிக்க தெரியாதுன்ற தலைப்பு.
அதுக்கு முன்னாடி இல்லை, ஓகே, உன் பேர், நீ என்ன ஸ்கூலு, நீ என்ன ஆக ஆசைப்படுறேன்னு சொல்லிடு.
என் பேர் வந்து டி சிபின்ராஜ், கடலூர் மாவட்டம் புனித அந்தோனியார் உயர்நிலைப்பள்ளி, அறந்தாங்கி. இப்போ நம்ம என்ன கதை பார்க்க பார்க்குறோம்னா படிக்க தெரியாதுன்ற.
என்ன படித்து முடிச்சுட்டு என்ன ஆக ஆசைப்படுற?
படித்து முடிச்சுட்டு இன்ஜினியர் ஆகலான்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் இன்ஜினியருக்கு வேலை இல்லை.
சரி, சொல்லு.
இப்போ என்ன கதை பார்க்க போகிறோம்னா படிக்க தெரியாதுன்னு ஒரு கதை. ஒரு பொண்ணு வந்து ஒரு கிராமத்தில் வாழறா. அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அவங்க வந்து பருத்தி காட்டில் வேலை செய்கிறாங்க. பருத்தி காட்டில் வேலை செய்யும் போது பெரிய வெள்ளைக்காரங்க வீட்டுக்கு வேலைக்கு போகும்போது அங்கே ஒரு புக்கு இருக்குது. அந்த பைபிள் அந்த பொண்ணு தொடக்குள்ள அந்த வெள்ளைக்காரங்க வந்து தொடாதன்றாங்க. இவங்கன்னா நம்மளை தொடக்கூடாதுன்னு சொல்கிறது, நம்மளுக்கு படிக்க தெரில அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு போயிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. வெளியிலேருந்து ஒருத்தவங்க வெளில அந்த ஊருக்கு புதுசாக காரில் வரக்குள்ள அவங்க பார்க்குறாங்க. இதேமாதிரி என்னை படிக்க வைக்கிறீங்களா, நல்லா படிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே படிக்க வைக்கிறேன்னு சொன்னதும் போயிட்டு பத்தாவது வரையும் படிக்குது அந்த பொண்ணு. படித்த உடனே பாஸ் ஆகிடுச்சு. அந்த போய் பாஸ் ஆனோடனே லெவல்த்து டுவெல்த்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே படிக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மாட்ட பணம் இல்லை. பணம் இல்லாத காரணத்தினால கவர்மெண்ட் வந்து படிக்க வைக்கிது அந்த பொண்ணை. படிக்க வச்சதும் படித்து முடிச்சிச்சு, டிகிரி முடிச்சுட்டு பட்டமும் வாங்கிடுச்சு. பட்டம் வாங்கிட்டு திருப்பி அந்த ஊருக்கு வரக்குள்ள அந்த பொண்ணை எல்லாருமே பாராட்டுறாங்க. திருப்பி அந்த அந்த இடத்துக்கு போய் அந்த பைபிளை நான் தொடணும், பைபிளை நான் படித்து காட்டணும் அப்படின்றதாக அந்த பைபிளை போய் படித்து நான் ஏழை குடும்பத்துலேருந்து
அந்த பொண்ணு படிக்க விட மாட்டாங்க. அதுலேருந்து படி.
அந்த பொண்ணு படிக்கவே கஷ்டப்பட்டது. அவங்க வெளிலேருந்து கவர்மெண்ட் அதிகாரிங்க வந்ததும் அவங்கள்ட்ட கேட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் தான் போய் படித்து டிகிரி முடித்து பட்டம் வாங்கிட்டு ஊருக்கு வரக்குள்ள திருப்பி அந்த பைபிளை படிக்கணுன்ட்டு அவங்க அப்பா அம்மா முன்னாடி அந்த வெள்ளைக்காரங்க வீட்டு முன்னாடி போய் நின்று படித்து பெருமையை தேடி கொடுக்குது அவங்க அப்பா அம்மாவுக்கு. அந்த புள்ள கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு பெருமையை தேடி கொடுக்குது. அவங்க அம்மா பருத்தி காட்டில் தான் வேலை செய்கிறாங்க. ரொம்ப ஏழை தான். அந்த பொண்ணு பேர் தான் மேரி. Thank you.
சரி, இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
இந்த கதையிலேருந்து என்ன தெரியும்னா அவங்க அம்மா அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுறத படிக்கணும், படித்து அவங்க அப்பா அம்மாவுக்கு பெருமை தேடி தரணும்.
Okay, super. அந்த புக் எடுத்துக்கோ. எல்லாமே. ஆமா, ஒரு கிளாப் பண்ணுங்க. ஒரு ஆள் எடுத்துக்கோ.